Paris கார்தனோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தனோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir. வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். அரிசி வகைகள், தானிய வகைகள், தண்ணீர், எண்ணெய், குளிர்பானங்கள், ஃப்ரெஷ் மரக்கறிகள், ஃப்ரோசன் கடல் உணவுகள் யாவற்றையும் தொகையாக பெற்றுக்கொள்ள தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ். எம் தமிழ் காட்சி ஊடகத்தோடு நீங்கள் இணைந்து வருகின்றீர்கள். உங்கள் அனைவருக்கும் எமது நன்றியை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுங்கள். பாரிஸில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ்பி கோல்ட் ஹவுஸ் இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல்.
கார் ஓடினான், வேன் ஓடினான். பரிசுக்குள்ள இப்ப இது ஓடுற மாதிரி சந்தோஷம் எனக்கு இல்லை. வீட்டில இருந்து முந்து வெளிக்கிட்டால் ஜெர்மனுக்கு போன மாதிரி இருக்கேன். லாச்சப்பலுக்கு வர இவரை வாங்கினேன், பலி ஈஸியா வந்து சேர்ந்துட்டேன். சொன்னால் நம்ப மாட்டீர்கள், இதுகிட்ட விட ஆக முந்நூறு யூரோ தான். அதுவும் எம் தமிழில் பார்த்தது என்று சொல்லி இங்க வந்து கேட்டீங்கள் என்றால் ரெண்டு நேரத்திலையும் பே பண்ணலாம். இன்றைக்கு பரிசுக்கு திறமான சாமான் என்றால் இவர் தான்.
விரையுங்கள் ஆயினி சால் கோல் சிட்டி எழுபத்தைந்து ரூ லூயி புளோன், Paris பத்து, லா ஷப்பல். ஜூன் ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து, சரியாக இருபத்தெட்டு ஆண்டுகளை நிறைவு செய்து IBC Tamil என்ற அந்த ஊடக நினைவுகள் இப்பொழுது பயணித்துக் கொண்டிருக்கின்றன. நாம் எவ்வளவோ கற்பனைகள், அந்த கற்பனைகளுக்கெல்லாம் வடிவம் கொடுக்கப்பட்டது. ஆனால் இன்று அவை சிதைவடைந்திருப்பதையும் இந்த சந்தர்ப்பத்திலே நாம் நினைவுபடுத்தியாக வேண்டும், அதனை கூறியாக வேண்டும், தவிர்க்க முடியாது. இருந்தாலும் கூட IBC Tamil ஊடகத்தோடு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஏழு முதல் இணைந்திருந்து பயணித்த அனைவரையும் இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் நினைவுபடுத்தி அவர்கள் எல்லோருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அது மாத்திரமல்ல, இந்த ஊடகத்தை ஆரம்பித்த ஊடக ஆசான், நாடகர், ஊடகர், ஏடகர் ஏசி தா சி சி எஸ் அவர்களை இந்த நேரத்தில் நாங்கள் மனதிருத்தி அவருக்கு நிறைவான வாழ்த்துக்களை இப்பொழுது தெரிவித்துக் கொள்கின்றோம்.
எல்லோரும் அறிந்தவர், ஐயா மூலமாக ஐபிசி மாமா என்கின்ற அந்த பெரிய நிகழ்ச்சியை குழந்தைகளோடும் மிக அழகாக தொகுத்து அந்த குழந்தைகளோடு தானும் குழந்தைகளாக, பெரியவர்களை பற்றி பிரச்சனை இல்லை, குழந்தையாக மாறி அவருடைய பணி எப்படி செய்தாரோ அதை அப்படியே வாங்கி செய்கின்ற எங்கள் அன்பு அண்ணன் அறிவிப்பாளர் S.K.Rajan அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
ஐயா, நீங்கள் இவரை பற்றி சொல்கிற நேரம் என்னோட கூடி கற்றவர் என்று சொன்னீங்கள் இல்லை? என்ன முதல் முறையாக ஐரோப்பாவுக்கு அறிமுகம் செய்தவர் அவர்தான்.
அந்த வேளையிலே ஒரு நல்ல ஒரு செய்தியை சொல்லுகின்றார் ஐயா. ஈழக்கூத்தன் ஏசி தாசிசிஸ் அவர்களை ஐரோப்பாவுக்கு முதல் முதல் அறிமுகப்படுத்தினதே இவர்தான் என்று அவர் மிக அந்த செய்தியை இங்கே வழங்கி வழங்கியிருக்கின்றார். ஊடகம் என்பது எவ்வளவு முக்கியமானது. ஆகவே அந்த ஊடக பணியில் இருக்கின்றவரிடமும் எங்களுடைய ஆவணத்தை ஒப்படைத்திருக்கின்றார். அவர் மிகவும் அழகாக குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை இந்த பணியை, இந்த ஆவணத்தை அவர் கடத்துவார் என்று நாங்கள் நம்புகின்றோம். நன்றி ஐயா.
ஏசி தாசிசிஸ் அவர்களுக்கு உலக புகழ் பெற்ற ஆவணப்பட தயாரிப்பாளர் கலம் மக்ரி அவர்கள் வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கி மாண்பேற்றுகின்றார். France கால்பந்தாட்டு அணி தலைவர் கிளியோன் எம்பாபே ஒரு முக்கியமான கோலை அடித்து France போட்டியில் மூன்றாம் இடத்தை பிடிப்பதற்கு வழிவகுத்திருக்கின்றார். Germany நாட்டுடனான மோதலில் சைபருக்கு இரண்டு என்ற கோலில் எம்பாபே ஐம்பதாவது சர்வதேச கோல் அடித்துள்ளார். இதனால் அவருடைய பெயர் இப்பொழுது ஊடகங்களில் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. கிளியோ எம்பாபே தனது ஐம்பதாவது சர்வதேச கோலை அடித்தார். France Germany யை வீழ்த்தியிருக்கிறது. France Germany இடையேயான கால்பந்தாட்ட போட்டி Germany ஸ்டுட்கார்ட்டில் நடைபெற்றிருந்தது. அந்த போட்டியில் எம்பாபே தனது ஐம்பதாவது கோலை அடித்து சாதனை படைத்திருக்கிறார். உலக நாட்டு தலைவர்கள் ஐக்கிய நாடுகள் சபையின் கடல் சார்ந்த அவசர நிலை குறித்த உச்சி மாநாட்டிற்காக France ரிவியோராவிற்கு வருகை புரிந்துள்ளனர். சுற்றுச்சூழல், கடல் மாசுபாடு, அதிகப்படியான மீன்பிடித்தல், ஆழ்கடல் சுரங்கம் போன்ற பிரச்சினைகளில் ஒற்றுமையை கண்டறியும் நோக்கத்தில் உலகின் ஐம்பது நாடுகளின் தலைவர்கள், அரசாங்கங்கள் ஐக்கிய நாடுகள் சபை விரித்துள்ள உலகளாவிய அவசர நிலை குறித்து விவாதிக்க பிரான்சின் நீஸ் நகரத்தில் ஜூன் எட்டு ஞாயிற்றுக்கிழமை கூடியுள்ளனர். France நாட்டின் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ, பிரிஜித் மேக்ரோ ஆகியோர் ஜூன் எட்டாம் தேதி மொனாக்கோவில் இருந்து நீஸ் நகருக்கு பிரெஞ்சு ஆராய்ச்சி கப்பல் தலாசாவில் பயணம் புரிந்திருக்கின்றனர். கடல்கள் ஒரு அவசர நிலையை எதிர்நோக்குகின்றன என்று ஐக்கிய நாடுகள் சபை கூறுகிறது. மேலும் நீஸ் நகரில் கூடியிருக்கும் தலைவர்கள் பாதிக்கப்பட்ட கடல்களுக்கு மற்றும் அவற்றை சார்ந்துள்ள மக்களுக்கு தேவையான நிதியையும் வலுவான பாதுகாப்பையும் உறுதி செய்ய அழுத்தம் கொடுக்கின்றார்கள். அதிகப்படியான மீன்பிடித்தல், காலநிலை மாற்றம் மற்றும் மாசுபாடு ஆகியவற்றால் ஏற்பட்டுள்ள கடல் நெருக்கடியை எதிர்கொள்ள உலகத் தலைவர்கள் பிரெஞ்சு ரிவியோராவில் ஞாயிற்றுக்கிழமை ஓர் உயர்மட்ட உச்சி மாநாட்டிற்கு முன்னதாக விவாதித்திருந்தனர். பிரேசில் ஜனாதிபதி Luiz Inacio Lula da Silva, Argentina ஜனாதிபதி ஜேவியர் மிலே ஆகியோர் உட்பட சுமார் ஐம்பது நாடுகளின் தலைவர்களினதும் மற்றும் அரசாங்கங்களினதும் பங்களிப்பு இதில் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஐந்து நாள் நிகழ்வின் பொழுது அமைதியான போராட்டங்கள் எதிர்பார்க்கப்படுகின்றன. மேலும் விஞ்ஞானிகள், வணிகத் தலைவர்கள் மற்றும் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் பெருமளவில் கலந்து கொள்ளும் இந்த பாரம்பரிய மாநாட்டிற்கு பிரான்சின் ஐயாயிரம் காவல்துறை அதிகாரிகள் பாதுகாப்புக்காக நியமிக்கப்பட்டுள்ளனர். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சர்ச்சைக்குரிய ஆழ்கடல் சுரங்கத்தை விரைவுபடுத்துவதற்கான அவரது முயற்சி உலகளாவிய கோபத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இதன் காரணமாக அமெரிக்கா ஒரு பிரதிநிதி குழுவை அனுப்பாது என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் உலகின் முப்பது சதவீத கடல் பகுதியை பாதுகாக்க வேண்டிய உலகளாவிய இலக்கை அடைய தேவையான நிதியை உறுதி செய்வது முக்கியமானதாகும் என இந்த மாநாட்டில் பங்கு பெற்றும் தலைவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள்.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் நூறு யூரோ கட்டுனா போதும், பதினோரு மாதங்கள் கட்டுங்க. பன்னெண்டாவது மாதம் ஆயிரத்தி இருநூறு யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல அஞ்சு பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் பதினைந்தாவது ஆண்டில் இதோ உங்களுக்கு மூன்று விமான சீட்டுக்கள் பரிசாக வழங்குகின்றார்கள். முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுக்கள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு ஆயிரம் யூரோ பெறுமதியான பரிசில் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு எழுநூற்று ஐம்பது யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ், முப்பது பிலிப்து ஜிரா, Paris பத்து, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
பிரான்சில் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அசுரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ. நூற்று முப்பது ருதுஃபோவக் சென்டனி, Paris பத்து.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. பலஸ்தீன நாட்டை அங்கீகரிக்கும் திட்டங்களை France, பிரிட்டன் நாடுகள் கைவிட்டுள்ளன. இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜூன் எட்டாம் தேதியன்று வெளிவந்த செய்திகளின்படி France, பிரிட்டன் ஆகிய நாடுகள் வரவிருக்கும் மாநாட்டில் பலஸ்தீன நாட்டை அங்கீகரிக்கும் முன்னைய திட்டங்களை கைவிட்டுள்ளன என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நியூயோர்க்கில் ஜூன் பதினேழு முதல் இருபது வரை நடைபெறவுள்ள மாநாட்டில் France பலஸ்தீன நாட்டை அங்கீகரிக்க பிரிட்டன் மற்றும் ஏனைய ஐரோப்பிய கூட்டணி நாடுகளை வலியுறுத்தி வந்தது. France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோன் இந்த நடவடிக்கையை ஒரு கடமை மற்றும் அரசியல் தேவை என்று விவரித்திருந்தார். மேலும் இது சவுதி அரேபியா மாநாட்டில் இஸ்ரேலை அங்கீகரிப்பதற்கான பரிமாற்றமாக இருக்கலாம் என்றும் கூறியிருந்தார். ஆனால் மாநாடு அங்கீகாரத்திற்கான சரியான நேரம் அல்ல என்று பிரெஞ்சு அதிகாரிகள் இஸ்ரேலிய எதிர் தூதர்களுக்கு இந்த வாரம் தெரிவித்ததாக கூறப்பட்டுள்ளது. காசாவில் நிரந்தர போர் நிறுத்தம், இஸ்ரேல் கைதிகளின் விடுவிப்பு, பலஸ்தீன அதிகாரத்தின் சீரமைப்பு, பொருளாதார மீள் கட்டமைப்பு மற்றும் காசாவில் ஹமாஸ் ஆட்சியின் முடிவு ஆகியவை பலஸ்தீனியர்களிடம் இருந்து கோரப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. மனித உரிமைகள் கண்காணிப்பு நிறுவனத்தின் முன்னாள் நிர்வாக இயக்குனர் கெனத் ரோத் பலஸ்தீன நாட்டை அங்கீகரிப்பது அறிவிக்கப்பட்ட அந்த காலகட்டத்தில் அது முடிவில்லாமல் தாமதப்படுத்தப்படலாம் என்று ஏற்கனவே கவலை தெரிவித்திருந்தார். நூற்று நாற்பத்தி ஏழு நாடுகள் பலஸ்தீன நாட்டை அங்கீகரித்தாலும் ஐரோப்பாவின் பெரும்பாலான நாடுகள் இன்னும் தயக்கம் காட்டி வருகின்றன. மேலும் இஸ்ரேலின் ஒப்புதல் மற்றும் அரபு நாடுகளின் பரஸ்பர நடவடிக்கைகளுடன் மாத்திரமே இத்தகைய நடவடிக்கை எடுக்க முடியும் என்று நீண்ட காலமாக தெரிவிக்கப்பட்டு வருகிறது. அயர்லாந்து, ஸ்பெயின், நோர்வே ஆகிய நாடுகள் கடந்த ஆண்டு பலஸ்தீன நாட்டை அங்கீகரித்தமை குறிப்பிடத்தக்கது.
பலஸ்தீனத்தை அங்கீகரிக்கும் விவகாரத்தில் அமெரிக்கா தொடர்ச்சியாக எதிராகவே செயல்பட்டு வருகின்றது. பலஸ்தீனத்தை அங்கீகரிக்க வேண்டாம் என்று பிரிட்டன், France நாடுகளுக்கு அமெரிக்கா எச்சரிக்கை விடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஆக்கிரமிக்கப்பட்ட பிரதேசத்தில் மேலும் இருபத்தி ரெண்டு குடியேற்றங்களை கட்டுவதற்காக திட்டங்கள் பலஸ்தீன நாட்டை நிறுவுவதை தடுக்கும் ஒரு உத்தி நடவடிக்கை என்று இஸ்ரேலிய போர் அமைச்சர் கூறியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கதாகும். பிரான்சில் இருந்து காசாவுக்கு சென்ற உதவி கப்பல் இஸ்ரேலால் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது. இதனால் Paris இல் மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. மனிதாபிமான உதவிப் பொருட்களுடன் காசாவுக்கு சென்ற கப்பலை செல்ல விடாது இஸ்ரேலிய படைகள் தடுத்து நிறுத்தியுள்ளன. இத்தகைய செயலை கண்டித்து Paris இல் ஜூன் ஒன்பது திங்கட்கிழமை மாலை ஆர்ப்பாட்டம் நடத்தப்படுகின்றது. புளோத்தி துலா லிபர்தே என இந்த ஆர்ப்பாட்டம் Paris பிளஸ் துலா ரீபப்ளிக் பகுதியில் நடைபெறுகிறது. பிரான்சின் மாசை துறைமுகத்தில் இருந்து காசாவை நோக்கி மனிதாபிமான உதவிகளுடன் கப்பல் வெள்ளிக்கிழமை மாலை புறப்பட்டிருந்தது. அதில் ஐரோப்பிய நாடாளுமன்ற உறுப்பினரும் தன்னார்வ தொண்டூழியருமான ரிமா ஹசன் உள்ளிட்ட இருபத்தி ரெண்டு பேர் பயணித்திருந்தனர். இந்த நிலையில் குறிப்பிட்ட கப்பல் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய கடற்படையினர் அந்த கப்பலை கைப்பற்றியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கப்பல் இஸ்ரேல் நோக்கி கொண்டு செல்லப்படுகின்றது. இஸ்ரேலின் இந்த அராஜகத்தை கண்டித்து லா France அண்ட் சுமீஸ் கட்சியினர் Paris இல் ஆர்ப்பாட்டம் நடத்துகின்றனர். இதேவேளை இஸ்ரேல் தரப்பு தாங்கள் கப்பலில் உள்ளவர்களை சரியான முறையில் கவனிப்பதாகவும் இஸ்ரேலில் வைத்து அவர்கள் விசாரிக்கப்பட்ட பின்னர் திருப்பி அனுப்பப்படுவார்கள் என்றும் தெரிவித்திருக்கிறது. V T cash and carry, V T super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். V T cash and carry, V T super store.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
Tamil மக்களின் மொழிபெயர்ப்பு பணிகளை நேர்த்தியாக மேற்கொண்டு தருகின்றார்கள் லாக்குர்னாவ் தமிழாலயம் நியூ ஈஸ்வரா. உங்கள் ஆவணங்களை உடனுக்குடன் மொழிமாற்றம் செய்திட அனுபவம் வாய்ந்தவர்கள் பணியாற்றும் நியூ ஈஸ்வரா தமிழாலயம். பக்கம் ஒன்றுக்கு பன்னிரண்டு ஈரோ மாத்திரமே. நியூ ஈஸ்வரா தமிழாலயம், ஐம்பத்தொன்று ரூ போல் வயோ குத்தூரியே, தொன்னூற்று மூன்று நூற்று இருபது லா குர்னாவ்.
உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயர், Paris பத்து, கார்தனோ முன்பாக. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் ஒன்பதாம் தேதியை France குடியரசுத் தலைவர் நினைவுபடுத்தியுள்ளார். ஐரோப்பிய நாடாளுமன்ற தேர்தலில் மேக்ரோனின் கட்சி பின்னடைவை சந்தித்ததை அடுத்து கடந்த வருடம் ஜூன் ஒன்பதாம் தேதி குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ France அரசாங்கத்தை கலைப்பதாக அறிவித்தார். அதன் பின்னர் நடைபெற்ற France நாடாளுமன்ற தேர்தலில் மேக்ரோனின் கட்சி மிகவும் பின்னடைவை சந்தித்திருந்தது. நாடாளுமன்றத்தில் மூன்றாம் நிலைக்கு அவரது கட்சி சென்றது. ஆயினும் ஆட்சி அதிகாரத்தை அவர் தக்க வைத்திருக்கின்றார். இப்பொழுது ஓராண்டு கழிந்துள்ள நிலையில் அரசாங்கத்தை கலைத்தமை தவறானது என சுய விமர்சனம் ஒன்றை செய்திருக்கிறார். பிரான்சின் தற்போதைய நாடாளுமன்றத்தில் தீவிர வலதுசாரிகளான ரசம்பிளுமோ நேஷனல், தீவிர இடதுசாரிகளான நுவோ ஃப்ரோன் பாப்புலர் ஆகிய கட்சிகள் அதிக இடங்களை கொண்டுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. France குடிவரவு விவகாரம் தொடர்பாக France தீவிர வலதுசாரிகளான ரசம்பிளுமோ நேஷனலின் மரின் லூபென் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ மீது குற்றம் சாட்டியுள்ளார். பிரான்சில் அகதிகளின் சட்டவிரோத குடிவரவை தடுப்பதற்கான எந்த நடவடிக்கையையும் எமனுவல் மேக்ரோ இதுவரை மேற்கொள்ளவில்லை என்று மரின் லூபென் குற்றம் சுமத்தியிருக்கின்றார். ஜூன் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று பிரான்சில் ஊடகம் ஒன்றுக்கு அவர் பேட்டியளித்த வேளையிலேயே இந்த குற்றச்சாட்டை மேக்ரோ மீது மரின் லூபென் தெரிவித்துள்ளார். பிரான்சில் சட்டவிரோத குடியேற்றத்தை எதிர்த்து போராட எமனுவல் மேக்ரோ ஒருபோதும் எதையும் செய்யவில்லை என மரின் லூபென் தனது பேட்டியில் தெரிவித்துள்ளார். இதேவேளை வெளிநாட்டவர்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை முன்னெடுக்கும் உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோ மீதும் குற்றச்சாட்டை மரின் லூபென் முன்வைத்துள்ளார். கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ. நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாணத்தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட் குசாவில்.